வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருவிற்கோலம் அல்லது கூவம் என்ற ஊரில் அமைந்துள்ள திரிபுராந்தகர் சுவாமி திருக்கோவில். சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூற்று நாற்பத்தேழாவது தேவாரத்தலம் ஆகும். இத்தலம் சிவபெருமான் நிகழ்த்திய திரிபுர சம்ஹாரத்துடன் சம்பந்தம் கொண்டதாகும். சிவபெருமான் வில் கையிலேந்தி காட்சி கொடுப்பதால் இத்தலம் திருவிற்கோலம் என்ற பெயரில் பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. திரிபுராந்தக வதத்திற்கு சென்ற சிவன் என்பதால் சுவாமி திரிபுராந்தகர் என்றும் அம்பாள் திரிபுராந்தகி அம்மன் என்றும் பெயர் பெற்றுள்ளனர். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் தீண்டா திருமேனி. சுவாமியின் தலையில் கூரம் பட்ட இடத்தில் காயத்தழும்பு இருப்பதால் லிங்கத்தை தொட்டு பூஜை செய்வதில்லை. தலைக்கு மேல் பச்சைக் கற்பூரம் மட்டும் தூவி பாலபிஷேகம் செய்கின்றனர். சுவாமி சந்நிதி நுழைவாயிலுக்கு முன் தெற்கு நோக்கி நடராஜர் சந்நிதி உள்ளது. வள்ளி தெய்வானையுடன் உள்ள முருகர், தட்சிணாமூர்த்தி ஆகிய தெய்வங்களும் இக்கோவிலில் இடம்பெற்றுள்ளன. திரிபுராந்தகரிடம் வேண்டிக் கொண்டால் ஆளுமைத் திறன் வளரும், தீய குணம், ஆணவம் அழியும். அனைவரும் தன் வாழ்வில் செல்ல வேண்டிய முக்கிய திருக்கோவில். மேலும் இது போன்ற காணொளிகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.